வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய ஆறெழுத்து உண்மை. அற்புதமாகிய அருமழை மொழி போல் வெற்புயர் புவனம் பல்விளங்கிடும் மாறு பற்பல தேவர்கள் படர்ந்த வீரூரினும் தற்பரமாவது சரவணபவவே, தற்பரமாவது சரவணபவவே. பக்தியும் ஞானமும் பரவிடும் மார்க்கம் எத்தனையோ வகை இருப்பினும் யுகத்தில் முக்தி தந்தனுதினம் முழுப்பலன் நல்க சத்தியமாவது சரவணபவவே, சத்தியமாவது சரவணபவவே. பூசிக்கும் மாணவர் புறவழி நாவி வாசிக்கும் மாவடி வழிபடி நின்றும் பாசத்தை நசித்தேவன் பரபிரம்ம வாழ்வை தச பங்காற்றிடும் சரவணபவவே, தச பங்காற்றிடும் சரவணபவவே. அருநலமுள்ளவன் ஆதி முன்னுள்ளான் ஒரு நலமுள்ளவன் பூஜித்த அடியார்க்கு இருநிலம் எய்தினும் இதமுடனே அத்தருணத்தில் காப்பது சரவணபவவே, அத்தருணத்தில் காப்பது சரவணபவவே. பொடி பொலி மேனியன் பூரண வியோம வடிவுடையில் உடை மானடி கை கூப்ப அடியவர் கிடுக்கண் இவ்வவனியில் கூறுகின் சடுதியில் தடுப்பது சரவணபவவே, சடுதியில் தடுப்பது சரவணபவவே. மஞ்சிகை செவியோன் மயில் பரிவூரோன் தஞ்சமென்றவர் கருள் தரு சமரூரான் செஞ்சரன் வாழ்த்துணர் திருவடி சேர்வார் சஞ்சலம் தவிர்ப்பது சரவணபவவே, சஞ்சலம் தவிர்ப்பது சரவணபவவே. பொங்கிடு புனல் இளம் பூவில் வெல்கனலில் எங்கனும் உளவெளியில் வழி பகலீர் கங்குலிர் அடியவர் கருத்து நன்காக சங்கடம் தீர்ப்பது சரவணபவவே, சங்கடம் தீர்ப்பது சரவணபவவே. தென்திசை கோன் வீடு திரிவி தூதர் குன்றெனும் புயமலை குலுங்க முக்குமடி வென்றிக்கொள் கடந்து அடிவீசி வெம்பிடினும் நற்றுணையாவது சரவணபவவே, நற்றுணையாவது சரவணபவவே. தேவியும் தேவனும் திருவுரு அருவம் மேவி அநாதியை மிளர்ந்த சண்முகன் என்று அவலுற்றுணர்பவர் அழிவுறா வண்ணம் சாவினை தடுப்பது சரவணபவவே, சாவினை தடுப்பது சரவணபவவே. இந்திரன் முனிவர்கள் ஏத்தும் புற்றரந்தால் செந்திரு நகரினில் சேர்ந்ததில் வாழ அத்திருப்புகழை பாடியவர் கபயத்தை தருவது சரவணபவவே, சரவணபவவே.